This is very wrong bro. I am cool bro. நான் குல்லா போடுற ஆள் இல்ல சார், புரியுதுங்களா? What bro, this is very wrong bro. இந்த நாய் வந்ததால அந்த நாய் வர சொல்லலையா? இந்த நாய் நன்றி உள்ள நாய், இந்த நாய் பாசமான நாய். கமெண்ட்ல இப்ப உங்களுக்கே க்ளூ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இந்த நாய் எதுக்கு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு. 2026ல பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன்தாரா, நயன்தாரா என்றால் அது லேடி சூப்பர் ஸ்டார். நீங்க எந்த இங்கு வச்சு அழிக்க முடியாது, எந்த இங்கு ரப்பர் வச்சும் அழிக்க முடியாது. அதனாலதான் அடுத்தவங்க பேரை வச்சு நான் ஏமாத்த நினைக்கல. என்னுடைய பேரை கூல் சுரேஷ் என்ற பேரை என் பேரை வச்சுதான் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கூல் சுரேஷ் கூட நீங்க கூட்டணி வைக்கலாம், இல்லையா தனிச்சு நிக்கிறேன். கூல் சுரேஷ் தனிச்சு நிப்பேன். என் கூட பல கோடி பேர் இருக்கணும்ன்ற முக்கியம் இல்ல. நான் ஒருத்தர் இருந்தாலுமே எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துல கூட்டம் இருக்கும். கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான். தட்டு தெரு தெருவா வந்து நிப்பேன். அதுதான் கூல் சுரேஷ். நான் பாட்டுக்கா கோடிக்கணக்கில் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றது இல்ல இந்த கூல் சுரேஷ் கட்சி. புரியுதுங்களா? கூல் சுரேஷ் கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த கூல் சுரேஷ் கட்சி. 26ல பாருங்க, 2026ல பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சார், நான் குல்லா போடுற ஆள் இல்ல சார், புரியுதுங்களா? என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கிறவங்க தான், புரியுதுங்களா? What bro, this is very wrong bro. What bro, this is very wrong bro. புரியுதுங்களா? A cool bro, this is very wrong bro, I am cool bro. இப்ப சமீபத்துல ஒரு வார காலமா பாத்தீங்கன்னாக்கா lady super star, lady super star அப்படின்னாக்க நம்ம நயன்தாரா மேடம் அப்படின்ற எல்லாருக்கும் தெரியும். இப்பவும் சொல்றாங்க, அவங்க வேண்டான்னு சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்றேன். எப்படி தமிழ்நாட்டுல இந்தியை இங்கு வச்சு அழிக்க முடியாதோ, தமிழ்நாட்டுல இந்தியை இங்கு வச்சு அழிக்க முடியாதோ, அதே மாதிரி தான் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன்தாரா, நயன்தாரா என்றால் அது லேடி சூப்பர் ஸ்டார். நீங்க எந்த இங்கு வச்சு அழிக்க முடியாது, எந்த இங்கு ரப்பர் வச்சும் அழிக்க முடியாது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி வரைக்கும் போயிட்டாங்க லேடி சூப்பர் ஸ்டார் நம்ம நயன்தாரா அவர்கள். அதனால lady super star Nayanthara is equal to Tamil Nadu. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால இனிமேல் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன்தாரா, நயன்தாரா என்றால் அது லேடி சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி என்ன sir? What bro, I am cool bro, this is very wrong bro. Sir, சவத்துல உள்ளதை அழிக்கலாம் சார், மனசுல உள்ளதை அழிக்க முடியாது. வெந்து தணிந்தது காடு, மோகனாக்கு வணக்கத்தை போடு.
ஒரு மாசா கூப்பிடுங்கம்மா, பெரியவங்களாம் இருக்கிறாங்கல்ல. வெள்ளிக்கிழமை நாயகன், யூடியூப் சூப்பர் ஸ்டார், சிஎஸ்கே கட்சியின் தலைவர், கூல் சுரேஷ் கட்சியின் தலைவர். என்ன நிஜமாவே இருக்காவா? இதெல்லாம் நமக்கு இருக்குமா? அது மட்டும் இல்ல, டாக்டர் கூல் சுரேஷ், இதெல்லாம் இருக்கு. கொட்டு அப்படின்னால உண்மையிலே கொட்டு வாங்கினாக்க அவங்க வளருவாங்க. நான் பேரரசார் படத்துல கொட்டு வாங்கினதால தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். யோ ஐயரு, கோழி முட்டை போட்டா அடகாத்து குஞ்சு பொரிக்கணும், இல்லைன்னா கூமுட்டையா போறியா கூமுட்டை அப்படின்னு நான் பேரரசார் படத்துல, திருப்பாச்சி படத்துல வசனம் பேசியிருப்பேன். அப்போ நான் அங்கே அவர்கிட்ட கொட்டு வாங்கினதாலதான் பேரரசார் இருக்கிற மேடையிலேயே நின்று பேசுற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன். இந்த படம் பேய் கொட்டு. காஞ்சிபுரம்னா பட்டு, இது பேய் கொட்டு. சாப்பிட தேவை தட்டு, இந்த படம் பேய் கொட்டு. இனிப்புனா லட்டு, இந்த படம் பேய் கொட்டு. இப்ப கைய தட்டு. கிட்டத்தட்ட 32 டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலையா இவங்க ஒருத்தங்களே பார்த்துட்டாங்க. இந்த நாய் வந்ததால அந்த நாய் வர சொல்லலையா? அதானே மேடம் சொல்றீங்க? இல்ல மேடம், பரவாயில்ல மேடம். இந்த நாய் நன்றி உள்ள நாய், இந்த நாய் பாசமான நாய், புரியுதுங்களா? இந்த படத்துல நடிக்காட்டியும் வாலாட்டிக்கிட்டு வந்திருக்க இந்த நாய் எப்பவுமே பாசமும் நேசமும் சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவியும் அனைத்தையும் கொடுக்கறத இந்த நாய், கூல் சுரேஷ் என்ற அந்த நாய், புரியுதுங்களா? கமெண்ட்ல இப்ப உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த நாய் எதுக்கு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு இல்லையா? பாத்தீங்களா? என்ன பிரீடா? எப்பா நான் அதே சொல்ல, அதே க்ளூ கொடுக்குறேன். டாபர்மேன் சந்தோஷமா? இல்ல ராஜபாளையம் வீரமா வைக்கலாமா? இப்படி நீங்களே எந்த நாய் வேணும். ஆனால் நாய் என்பது நன்றி உள்ளது. உங்களுடைய வீட்டை எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வெள்ளிக்கிழமை ஆனாக்க தியேட்டர்ல போய் மக்கள் வரவேற்கிறதுக்காக பாதுகாத்துட்டு இருக்கதான் இந்த கூல் சுரேஷ் என்ற நாய். அது இந்த படத்தோட பேய், புரியுதா? அதனால இந்த படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்க ஆடியோ ரிலீஸுக்கு வராட்டியும் உங்களுடைய போன்ல ஒரு வீடியோவா எடுத்து இந்த மாதிரி எப்ப மேடம் படம் ரிலீஸு வருகின்ற 21ஆம் தேதி, மார்ச் 21ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிற இந்த பேய்கொட்டுன்ற படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு நீங்க வந்து ஒரு செல்ஃபில ஒரு வீடியோவா எடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்களும் படம் பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு வாங்க.